ஹாப்பினஸ் எனக்கு ஆக்சுவலாக ஒரு ஆஸ்கார் கிடைச்ச அளவுக்கு சந்தோஷமா இருக்கு சீரியஸாவா. ஏன்னா
Okay okay ready sir.
அப்படி எங்களை எடுத்துட்டு அப்படி இவங்களே எடுத்து
Sir same romance sir. Sir கையை எடுத்துருங்க சார்.
இல்லையா கை வருது.
வள்ளி மண்டியே வருது வள்ளி. சார் உறிஞ்சிட்டு கிஞ்சிட்டு பாருங்க. எல்லாம் தண்ணி இல்லையா?
இருக்கு இருக்கு, தண்ணி இருக்கு.
ஓகே சார், ரொம்ப நேரம்
சவுண்ட் சைலன்ஸ் ஆகும்.
சார் ஸ்டார்ட் பண்ணுங்க சார்.
ஓகே ஓகே எல்லாருக்கும் வணக்கம்.
படத்தை பற்றி பற்றி ஸ்டார்ட் பண்ணுங்க.
எங்களோட thappattam திரைப்படத்தோட போஸ்டரை பகிர்ந்த மரியாதைக்குரிய elon musk அவர்களுக்கும், elon musk பகிர்ற அளவுக்கு அவர்கிட்ட இந்த போஸ்டரை மீம்ஸ் மூலமாக கொண்டு போய் சேர்த்த சமூக வலைதளங்கள், ஊடகங்கள், பத்திரிகைகள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் எங்களோட நன்றி. இந்த thappattam திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் ரிலீஸ் ஆனிச்சு. அது ஒரு சிறிய முதலீட்டு படமாக இருந்தாலும் அது அப்போதைக்கு ஒரு சிறிய லெவலில் தேட்டர் கிடச்சி ரிலீஸ் ஆகி ஓடி அது கிட்டத்தட்ட அதை அதை பற்றி கடந்து போய் அடுத்தடுத்த படங்களுக்கு நாங்கள் வந்துட்டோம். இதில் இப்போ இந்த ப்ரெஸ் மீட்லாம் எதுக்கு அப்படின்னாக்க, இது நாங்களும் இந்த துறை சார்ந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போயிட்டுருக்கப்ப எங்கள் படம் சார்ந்து இப்போ என்ன சில படங்களுக்கெல்லாம் பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை, இப்போ பத்தாவது வருடம்ட்டு ஒரு விழா கொண்டாடுறாங்க, பதினஞ்சாவது வருடம்ட்டு ஒரு விழா கொண்டாடுறாங்க. அந்த மாதிரி நினச்சி தான் எங்களுக்கு இது ஒரு ரீஎன்ட்ரி மாதிரி ஏறத்தாழ ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இது ஒரு அந்த elon musk அவர்கள் பண்ண ட்விட்னால எங்களோட படம் இப்போ உலக லெவலில் ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிற விதமாக தான் இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கோம். வேறு ஏதாவது கேட்கணும்?
மேடம் பேசுகிற கேட்கணும்.
ஓகே,
இன்னும் இந்த படத்தில் நடிச்ச அனுபவம் சொல்லுங்க. உங்களை உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. நீங்கள் யார் என்ன?
பேரு ஆரம்பிக்கணும். ஸ்டார்ட் ஸ்டார்ட்.
சவுண்டாக பேசுங்க.
தான் ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த elon musk வந்து எங்களோட படத்தோட அந்த போஸ்டர் வந்து எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க. ஆனால் அவர் போட்டதுனால போட்ட போது தான் அந் அந்த அந்த கிண்டலெல்லாம் போய் ஒரு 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 ஹாப்பியாக எல்லாரும் நல்லா பேசுறதுக்கு எல்லாரும் என்ன சொல்கிறது, ஹாப்பியாக இருக்குது, பெருமையாக இருக்குது.
சார், ஃபஸ்ட்டு படத்தோட பேர் பேரே thappattam.
ம்.
இப்போ சரியாட்டமாக இருக்காது.
அப்பையும் சரியாக தான் இருந்துச்சு, இப்பயும் சரியாக தான் இருக்குது. டைட்டில் இது ஒரு தப்பாட்டம்ங்கிறது நம்ம நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்வியலோடும் சேர்ந்தது. இப்போ நம்ம பிறப்பு இறப்பு ரெண்டுலேயுமே இது கலந்த ஒரு விஷயம். அதனால் இது ஒன்றும் தப்பாக தெரியலை. சப்போஸ் அப்படி பாரு அந்த படமாக பட ரீதியாக எங்களுக்கு பெரிய வெற்றியாக அதை இப்போ கொடுக்கலனாலும், நான் இப்போ இது ஒரு பத்து கோடி இருபது கோடி செலவு பண்ணால் கூட இந்த ப்ரொமோஷன் கிடச்சிருக்காது எங்களுக்கு. உலகளாவிய ஒரு ப்ரொமோஷன் இது. அது நான் எங்களுக்கு கிடச்சிருக்குங்கிறத நம்ம அதை சந்தோஷமாக ஏற்றுக்கலாம்.
இதே மாதிரி ஏழு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வந்து இதே மாதிரி வந்து elon musk வந்து ப்ரொமோஷன் பண்ணி எப்படி இருந்திருக்கும்?
இப்போ நிறைய பேருக்கு என்னென்னா, இந்த படம் ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே வந்ததுன்னே தெரியாமல் இப்போ தான் வரப்போகுதுன்னே நிறைய பேர் நம்மள்கிட்ட கேட்குறாங்க. அது இப்போ என்ன முழுமையாக தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியும், இது ஏற்கனவே வந்த படத்தோட போஸ்டர்ன்ட்டு. இதை பொறுத்தளவில் சில பேருக்கு இன்னுமே தான் வரப்போகுது போல இருக்குது, இது எப்போ சார் படம் ரிலீஸ்னால இப்போ நம்மள்கிட்ட கேட்குறவங்களும் இருக்காங்க.
வணிக ரீதியாக எவ்வளோ சார் வசூல் பண்ணி
அந்த படமா உண்மையை சொல்லவா பொய் சொல்லவா?
உங்கள் விருப்பம்.
இல்லை, வணிக ரீதியெல்லாம் வசூலே இல்லை பெருசாக.
அப்போ விவசாயிகளுக்கு வழங்கப்படும் போட்டிருக்கீங்க.
அதுதான், அது வந்து அந்த நேரத்தில் நாங்கள் ஒன்று பண்ணோம். அதை பண்ணும்போது இது ஒரு கான்ட்ரவர்ஷியலான கொஸ்டினாக ரிலீஸ்க்கு முன்னாடியே வந்துச்சு. இப்போ இதே மீம்ஸ் கிரியேட்டர்கள் தான் அன்னைக்கு நாங்கள் இதை போட்டு விளம்பரம் பண்ணும்போது அவங்க போட்டிருக்காங்க அடுத்த கமாண்ட், ஆமாம் இவங்களுக்கு பல கோடி ரூபா வசூலாக போகுது, இதை போய் இவங்க தரப்போகிறாங்கன்னு ஒரு கமாண்டு போட்டாங்க. அதை நாங்கள் என்ன, நம்ம எதை எதை போய் ப்ரொமோஷனுக்காக பண்ணணுங்கிறது இருக்குல்ல ஒரு விஷயம். நமக்கு ஒரு விவசாயம்ங்கிறது ஒரு ஆத்மார்த்தமானது. இப்போ நாங்கள்லாம் ஒரு விவசாய குடும்பம், இன்னமும் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். இதே நான் மட்டும் இல்லை, தயாரிப்பாளர், இயக்குனர் எல்லாருமே அதில் எல்லோரும் அவங்கவுங்களோட பங்கீடை போட்டு அந்த நேரத்தில் படம் ரிலீஸுக்கு முன்னாடியே, அப்போ அன்னைக்கு விவசாய சங்க தலைவர் ஐயா கண்ணுன்னு இருந்தார். அவர் அந்த அங்கே போராடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது இங்கே திருச்சியில் வச்சு அவங்களுக்கு அந்த விவசாய குடும்பத்தில் எத்தனை பேர் இறந்தாங்களோ எல்லாருக்கும் தலா ஒரு லட்சம் ஒரு லட்சம் இது எல்லாரோட பங்களிப்பாகவும் படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே அந்த பணத்தை ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து இந்த கமாண்ட்ஸுக்கெல்லாம் அன்னைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சோம்.
ஏன்னா இந்த படம் முக்கியமாக அந்த போஸ்டர் தான் இன்றைக்கி இருக்கிற வைரல்.
ம்
அன்றைக்கி நீங்கள் ஷூட் பண்ணுற டயத்தில் இந்தமாரி ஒரு போஸ்டர் எடுக்கணும்னு எப்படி தாட் இருந்துச்சு? இல்லை எதை நோக்கி அந்த ஐடியா இருந்துச்சு, எப்படி இருந்துச்சு?
இல்லை, இது என்னம்மா நம்ம பொய் சொல்கிறதுக்கெல்லாம் விரும்பல. இப்போ என்ன நானும் பொய் சொன்னாலும் தெரிஞ்சிடும். இப்போ நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம ஒரு பேட்டி கொடுக்குறோன்னா நீங்கள் என்னத்தை பெரிய கிழிச்சிட்டாங்கன்ட்டு இப்போ பேட்டி கொடுக்குறாங்கன்னெலாம் கமெண்ட்ஸ் போடுறாங்க. அவங்க கேட்குற கேள்வியிலையும் நியாயம் இருக்குது. நாங்கள் சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறோம். இப்போ இன்றைக்கி எதில் யார் ஜெயித்தாலுமே அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறாங்க. இப்போ நூ தொண்ணூறு மார்க் எடுத்தவங்களும் சந்தோ சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறாங்க, முப்பத்தாறு மார்க் எடுத்தவங்களும் சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறாங்க. எங்களுக்கு இது ஒரு ஒரு ஃப்ரீயாக கிடைக்கிற ஒரு பப்ளிசிட்டி. நாங்கள் இதை சார்ந்து தானே ஓடிட்டுருக்கோம். இப்போ நான் என் பேர் சுதாகர், நான் வந்து இப்போ நடிச்சிக்கிட்டு இருக்கேன். என்ன நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ இந்த இவர் தான் இவரா அப்படிங்கிறப்ப எனக்கு இன்னும் கொஞ்சம் நான் போய் நடிக்கிற படங்களுக்கு அது இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலமாக அமையும். யாரோ தெரியாத ஒருத்தரை போடும் பொழுது ஒரு முகம் தெரிஞ்ச ஒருத்தரை பண்ணுவோம், அந்த அந்த மாதிரி தான் இதை எடுத்துக்கிறோம். நம்ம இதை ஒன்றும் பெருசாக எனக்கு இதனால் ஒரு ஃபினான்ஷியலாக எங்களுக்கு இது ஒரு பெரிய பலத்தை கொடுத்துரும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இது இது என்ன உலகம் ஃபுல்லாக போய் ட்ரெண்ட் ஆகிறதுங்கிறது ஒரு அது இது ஒட்டுமொத்த தமிழ் திரைப்படத்து துறைக்கும் கிடைச்ச இதாக. ஏன்னா நம்ம தமிழ் படம் இல்லையா, அது உலகம் ஃபுல்லாக போய் சேருது இல்லை, அப்படி தானே போடுறாங்க. தமிழ் திரைப்படத்தை பகிர்ந்த elon musk அப்படின்னு தானே போடுறாங்க. அது எல்லாருக்குமே நமக்கு பெருமை தானே.
இந்த போஸ்டர் பார்க்கும்போது ஆபாசமாக இருக்குதுன்னு அப்படின்ற மாதிரி யோசிச்சுருப்பீங்களா?
அந்த காலகட்டத்தில்
ஏன்னா இந்த தாட் யாருது முதல்ல?
இல்லை, இது எதேச்சியா இது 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 வந்து இந்த பேப்பரில் எழுதி ஷூட் பண்ண அந்த விஷயம்
நான் ஷூட் பண்ணும்போது
சார் எனக்கு இந்த கொஸ்டின் தான் தொடர்ச்சி என்னன்னா, இப்போ வந்து முன் காலத்துலேருந்து இப்போ இருக்கிற கால காலம் வரைக்கும் வந்து ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கினா ரெண்டு ஸ்டாப் போட்டு குடிப்பாங்க, சரிங்களா?
கிடையாது. ம் ம்
இப்போ வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கீங்க, வித்தியாச கடன் பண்ணியிருக்கீங்களா இல்லை டேரக்டர் சொல்லி பண்ணியிருக்கீங்களா?
ம் இல்லை, இது எல்லாம்
ஏன்னா ஆதம் பாவனா இருங்க ஒரு நிமிஷம், ஆதம் பாவனாவே கொஞ்சம் கான்ட்ரவர்சியான ஒரு ஆள், ஒரு கிண்டல் பிடிச்ச ஆள், அவர் சொல்லி இது பண்ணிருங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இல்லை, இது இந்த படத்தை பொறுத்தளவில் படம் முடிஞ்ச பிறகு தான் அவர் தயாரிப்பாளராக ஆனார். அதுக்கு அதுக்கு முன்னாடி வரைக்கும் வேறு தயாரிப்பாளர் அவங்கள்ட்டேருந்து அவர் அதை வாங்கியிருக்கார். அதனால் அந்த கான்ட்ரவர்சியலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. படம் எடுக்கும் பொழுது வேறு தயார் அது மாதிரி நிறைய படங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. படம் எடுக்கிறது எடுத்துக்கிட்டு இருப்பாங்க வேற ஒருத்தவங்க, அதை வந்து லாஸ்ட்டாக ஒருத்தவங்க வாங்கி அதை அவங்க இதாவாங்க. அதனால் அந்த கான்ட்ரவர்சியலுக்கும் இதை ஜாலியாக எடுத்துக்குவோம். இப்போ இந்த thappattam படம், இந்த மீம்ஸு, இது எல்லாத்தையுமே நம்ம ஜாலியாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக எடுத்துக்குவோம்.
ஜாலியாக எடுத்துக்கலாம் சார். இப்போ ரெண்டு ஸ்டாப் போட்டு குடிக்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்கு.
ஆமாம், இது வந்து டேரக்டரோட ஒரு டேரக்டர் சொல்கிறாங்க, நம்ம நாங்கள் நடிக்கிறோம். சில விஷயங்கள் பேப்பரில் எழுதி வரும், சில விஷயங்கள் அங்கே ஸ்பாட்லேயே வந்த உடனே அது இப்போது அது அந்த காம்பினேஷனை பொறுத்து அமையும், அந்த சுச்சுவேஷனை பொறுத்து அமையும். இப்போ நீங்கள் என்ன கேள்வி கேட்பீங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் கேட்கும்போது நான் ஒன்று அந்த ஃப்ளோவில் வரும். இப்போ அந்த இடத்துல போய் ஒரு இளநீ கடை இருக்குது, அங்கே ஒரு மாண்டேஜ் சீன் எடுக்கிறோம். இது எதுவுமே பர்பஸாலாம் ஒன்றும் எடுக்கல. ரைட், அப்படி குடிக்கும்போது நார்மலாகவே ரெண்டு ரெண்டு ஸ்டாப் போட்டு ஒரு இளநீயில் குடிக்கிறதுங்கிறது
இது அது குடிக்கும் போது உங்களுக்கு எப்படி தோணுச்சு? ஏன்னா அவங்க அது நீங்க குடிக்க மாட்டீங்க, சும்மா ஸ்டில்லு தான், சரிங்களா? நீங்க ஒத்துக்குனீங்களா? அப்புறம் வந்து இதே இதே வந்து திருப்பி வச்சிருந்தா ஒருவேளை வந்து நீங்க வந்து குடிக்கிற மாதிரியும் ஹீரோயின் வந்து சூப் பண்ற அந்த ஸ்டாவ் எடுத்து யூஸ் பண்ற மாதிரி இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்?
அதுவும் பார்த்து ரசிக்கிறாப்புல தான் இருந்திருக்கும். அதில் ஒன்றும் தப்பு இல்லையே.
அப்படியா?
இது ஒரு படம் தானே.
இல்லை, கொரோனா காலகட்டம் அது சரிங்களா?
ஆமாம்.
அப்போ வந்து
இல்லை, கொரோனாவுக்கு முன்னாடியே வந்துருச்சு. அதாவது கொரோனாவுக்கு அப்புறம் இப்போ கொரோனா டயத்துலேயே அந்த நேரங்களில் படம் ரிலீஸ் ஆகுது. அப்போ கொரோனா வந்த டைமில் யாரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கவே கூடாது. அப்போ படம் ரிலீஸ் ஆகிறப்ப பார்த்துக்கிறாங்க, ஒரே வீட்டில் தானே இருக்காங்க, லவ் பண்ணுறாங்க, காலேஜுக்கு போகிறாங்க. அது அந்த காலகட்டத்துக்குன்னு படம் எடுக்கலை அது. அதனால் இது வந்து ஒரு சுகாதார ரீதியாலாம் நம்ம இதை போய் பார்க்க முடியாது. இது ஒரு திரைப்படம். இதில் இப்போ சில பேர் ரொம்ப லிப்லாக் சீன்லாம் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு இதில் ஒன்றும் ஆபாசம் இல்லையே. இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு முட்டாயை சாக்லேட்டாக கடிச்சு கொடுக்குறோம் சின்ன பிள்ளைங்களுக்கு, அந்த மாதிரி தான் இதை நம்ம எடுத்துக்கணும்.
பப்ளிக் ஸ்டார்னு எப்படி உங்களுக்கு பட்டம் கொடுத்தாங்க? யார் கொடுத்தாங்க?
இந்த பப்ளிக் ஸ்டாருங்கிறது எது என்ன, நான் ஒன்றும் பெரிய ஜெயிச்சு அப்படி இப்படின்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு திரைப்படத்துக்கு இப்போ இன்றைக்கி எல்லா ஸ்டார்களுக்கும் எப்படி வந்துச்சோ அதே போல் தான் எனக்கும். இது யாரும் போய் யூனிவர்சிட்டியிலலாம் போய் யாரும் வந்து கொடுக்கறதில்ல. அவங்களுக்கு எதுவும் வந்து அதுக்கு ஒரு பேட்டன் ரைட்ஸ் கொடுக்கல. இப்போ எனி ஸ்டார், நான் சொல்கிறது இந்தியாவில் இருக்க எனி ஸ்டாரு எல்லாம் அவங்கவுங்களே அப்படியே ஒரு நாலு பேர் சொல்லுவாங்க, அடுத்து பத்து பேர் சொல்லுவாங்க, நூறு பேர் சொல்லுவாங்க. போடும்போது புனைப்பெயராக போட்டுக்கிறாங்க. அது மாதிரி தான் வந்தது இது. அதில் ஒன்றும் பெரிய தவறாகவும் எனக்கு ஒன்றும் தெரியல. அது ஒரு பேர் மாதிரி தானே, அந்த பேரோட ஒரு புனைப்பேரை சேர்த்துக்கிறோம், அவ்வளோதான்.
Elon Musk வந்து நீங்கள் நன்றி சொல்லிட்டீங்களா?
கண்டிப்பாக சொல்லிட்டேன். திரும்பவும் நான் அவருக்கு, ஏன்னா அவர் இந்த புகைப்படத்தை பகிரும்போது இது என்னன்னே தெரியாமல் தான் பகிர்ந்திருப்பார். இப்போது இந்த நேரத்தில் அவருக்கு நான் உங்கள் சார்பாகவும் நான் ஒரு பெரிய கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னென்னா பல கோடி ரூபாய்க்கு ஒருத்தர்ல ஒரு ப்ரொமோஷன் அவர் பண்ணியிருக்காரு. இப்போ நீங்கள்லாம் வந்து நான் ஒரு பேட்டி கொடுக்குறேன்னா கூட என்னதான் நீங்கள் வந்தாலும் முன்னாடியெல்லாம் இது ஒரு கண்டென்ட்டாக பார்க்குற லெவலுக்கு இருந்தால் தானே எல்லோரும் வந்து பார்ப்பாங்க, நீங்களே எடுப்பீங்க. இப்போ இது ஒரு ஏதோ ஒரு கண்டென்ட் இருக்கிறதுனால இப்போ நீங்களே எடுக்கிறீங்க, நாங்களும் அதை பேசுகிற லெவலுக்கு ஒரு தகுதியோடு உட்காந்து பேசுகிறாப்புல ஒரு ஒரு அர்த்தத்தோடு இருக்குது.
இப்போ இனிமேல் வந்து பப்ளிக் ஸ்டாரை விட Elon Musk பகிர்ந்த துரை அப்படி பேர் டைட்டில் போட்டுக்கலாமா? துரை சுந்தர் துரை சுதாகர் போட்டுக்கலாமா?
என்ன அப்படின்னா என்ன?
இல்லை, என்னன்னா பப்ளிக் ஸ்டார்ன்ட்டு நீங்கள் வந்து சொன்னீங்க, அது யாரும் கொடுக்கல கொடுக்கலன்ட்டு.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் வந்து எலன் மாஸ்கே வந்து அங்கீகாரம் கொடுத்துருக்காரு.
கண்டிப்பாக தாராளமாக தாராளமாக பண்ணிக்கிறதுல என்ன இருக்குது?
ஸோ அது பேர் மென்ஷன் பண்ணுவீங்களா இன்னும் பிற்காலத்தில்?
அதனால் ஒன்றும் இல்லை, சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆ
ஓ ம் ஹீரோயின்
இப்போ அடுத்தடுத்த படங்கள் அடுத்தடுத்த படங்கள் இப்போ நீங்கள் வந்து ரெண்டு மூணு படம் ப்ரொடியூஸ் பண்ணி கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆ சொல்லுங்கள்.
எப்படி போயிட்டு இருக்கு இப்போ உங்களோட இது?
இப்போ போயிட்டுருக்கேன். நான் வந்து இரா சரவணன் அவர்கள் இயக்கத்தில் அண்ணன் சசிகுமார் அவர்கள் நடிக்கிற ஒரு படத்தில் ஒரு நல்ல கேரக்டர் ஒன்று பண்ணிகிட்டு இருக்கேன். சீக்கிரம் ரிலீஸ் ஆகும், நந்தன்கிற அந்த ஒரு படம்.
பார்ட் டூக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
Thappattam பார்ட்டு ஃபைவ் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது, போவோம். எல்லா படமும் எடுக்கும்போது கண்டிப்பாக இது நான் இதுக்கு முன்னாடியே எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணேன். ஏன்னா பார்ட்டு ஒன்றை பார்த்தா தானே ரெண்டை திட்டுவாங்க, ஒன்றை தான் பார்த்துருக்க சான்ஸ் இல்லைல்ல. அதனால டூ எடுத்தாலும் த்ரீ எடுத்தாலும் போகும், கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.
அப்போ மீம் சம்மந்தமாகவே ஸ்டோரி இருக்குமா? கண்டென்ட்டு பார்ட் டூ சயின்டிஃபிக்கலாக?
கண்டிப்பாக இப்போ இன்னுமே இன்னுமே இதை வச்சு ஒரு கதையை ரெடி பண்ணிக்க வேண்டியது. இப்போ நீங்களே எங்களுக்கு கண்டென்ட் கொடுத்துட்டீங்க, நாங்கள் கொடுப்போம்னு பார்த்தீங்க. இப்போ நீங்கள் பார்ட்டு டூ இதை வச்சே நாங்கள் ஒரு கதையை ரெடி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா
அடுத்தடுத்த படங்களுக்கு விவசாயிகளுக்கு இந்த பேமெண்ட் ஏதாவது கொடுக்குற மாதிரி பிளான் வச்சிருக்கீங்களா? இல்லை இது
சார் ஆ அந்த விவசாயிகள் ஏன்னா இப்போ இதை வந்து நம்ம ஜாலியாக பேசுகிற விஷயம். விவசாயிகளுக்கு ஆத்மார்த்தமாக என்னை போல் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க, இன்னமும் பண்ணிகிட்டு இருக்கோம். அதையும் இதையும் நம்ம அன்னைக்கு இருந்த காலகட்டங்கள், அன்னைக்கு அவங்க போராடினாங்க. அன்னைக்கு இதில் எங்களுக்கு நான் இப்போ ஒரு அஞ்சு லட்சம் கிடைச்சாலும் அந்த அஞ்சு லட்சத்தை அவர்கிட்ட அவங்கள்ட்ட கொடுத்துருவோம், ஒரு பத்து லட்சம் கிடைச்சாலும் அதில் கொடுத்துருவோம். ஒரு படம்னா ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வரும் இல்லையா, இதை கொடுக்குறோன்னு நினைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. அதனால் அதை வந்து இதாக பேச வேண்டியதில்லை. கண்டிப்பாக இன்னும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ம் ம்
கதர் வேஷ்டி கதர் சட்டை அரசியல் ஏதாவது பயணம் உண்டா?
அரசியலில் தான் இருக்கமே, நம்ம ஒவ்வொருத்தருமே ஏதாவது ஒரு கட்சி சார்ந்து தான் இருக்கோம். நானும் அது போல தான்.
இப்போ சார்ந்து இருக்கீங்க, ஆனால் சார்ந்து இருக்கீங்க அவ்வளோ வெளியே தெரியலையே, அதுக்காக கேட்குறேன்.
ஆ ஆ இல்லை சில பேர் இல்லை இல்லை அதெல்லாம் அதை இது வந்து நம்ம ஒரு த திரைப்படம் சார்ந்த ஒரு இது.
ஸ்ட்ராங்காக ஏதாவது திரைப்படத்தில் நீங்கள் தெரிவிங்க சார், இல்லைன்னு சொல்ல, அரசியலில் கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம். இல்லை அரசியலுக்கு தனியாக நம்ம ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு பேசிக்குவோம். நானும் அரசியலில் தான் இருக்கேன். அது அது இந்த களம் இல்லை, இப்போ பேசுறதுக்கு உண்டான களம் இல்லை.
ஹீரோயின் ஏதாவது பேசுனா பேசுங்க. சரி, அந்த அந்த சீன்ஸில் எப்படி இருந்தது? அவர் வந்து நீங்கள் ஸ்டாப் போட்டு உறிஞ்சிக்கிறீங்க, சார் வந்து பக்கத்தில் இருந்து bare body bare body something அரை நிர்வாணமாக நின்று ஸ்டாப் பண்ணுறாரு.
ஆமாம்,
அது எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஆர்டிஸ்டாக தானே நாங்கள் அது பண்ணோம்.
ஆர்டிஸ்ட் தாங்க, நான் இல்லைன்னு சொல்ல, எல்லாருக்குமே ஆர்டிஸ்ட் தான். என்ன என்ன நம்ம காசு கொடுக்க போகிறோம், நடிக்க போகிறீங்க.
ஆனால் அது ரியலாக அதில் வரல. நாங்கள் சும்மா டெமோ தான் காட்டினோம், சும்மா வச்சோம் அது வந்து.
சரி, இப்போ அலன் மாஸ்கோ வந்து உங்கள் ஃபோட்டோவும் சார் ஃபோட்டோவும் பகிர்ந்துட்டாங்க.
ஆமாம்,
உங்கள் ஃபோட்டோ பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் என்ன சொன்னாங்க? ஏன்னா அது வந்து உலகளவிலேயே பேசப்பட்ட ஒரு புகைப்படம். அது
அது நான் முன்னாடி சொன்ன மாதிரி முன்னாடி எல்லாம் கிண்டல் பண்ணாங்க இந்த போஸ்டரை பார்த்துட்டு. ஆனால் இப்போ யாரும்
என்ன கிண்டல் பண்ணாங்க?
அதாவது சம் கமெண்ட்ஸ் வரும்.
கிண்டல் பண்ணுவோம் தானே, கமெண்ட்ஸ் வரும் தானே,
இப்போ என்னென்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும்.
இல்லை சார்,
நெகட்டிவ் கமெண்ட்ஸ்.
இப்போ இல்லை
கமெண்ட்ஸ் வேறு, கிண்டல் வேறு. கிண்டல்னா இப்போ ஃப்ரெண்ட்ஸுங்க பண்ணுவாங்க.
இல்லை இல்லை அதை சொல்கிற விதம் வந்து க சொல்ல தெரியாமல் சொல்கிறது தான்.
இல்ல விதம் என்னோட ஃப்ரெண்ட்ஸு கிண்டல் தானே பண்ணுவாங்க.
அதாவது
வெளிநாட்டுல வெளியூர் வெளியில இருக்கிறவங்க நம்மளை கிண்டல் பண்ண மாட்டாங்களா?
அதாவது இப்போ எப்படின்னா, இப்போ நம்ம இந்த ஒரு பழமொழி இருக்கும், இந்த ஏழை சொன்னால் எடுபடாது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கும்.
ஆ
யார் சொல்கிறாங்கிறத பொறுத்து. இதை ஒரு சாதாரணமாக இதை வந்து பார்க்கும்போது ஒரு ஆபாசமாக தெரிகிறாப்புல எல்லார் பார்வையிலையும் பட்டது. இப்போ ஒரு பெரிய ஆள் அதை பண்ணும் பொழுது அதையே நம்மளை நெகட்டிவாக பேசின சில பேர் என்னையா அது இப்படி இருக்குது அப்படிங்கிறவங்க இப்போ இந்த அளவுக்கு போன பிறகு பரவாயில்லையே தம்பி, நல்ல பெரிய லெவலில் ரீச் ஆகிருக்கீங்க அப்படிங்கிறாங்க.
ஆமா,
அதனால் இதை நம்ம பார்க்குற பார்வையில் இதில் ஒன்றும் ஆபாசம் இல்லை, இதில் ஒன்றும் கட்டி பிடிக்கல, எதுவும் கிஸ் பண்ணலை, எதுவுமே பண்ணலை.
ஒண்ணுமே இல்லை.
ஏன் ஒரு டிஸ்டன்ஸோடு தான் ஒரு இது பண்ணுறோம். அதனால் இதில் ஒன்றும் ஆபாசமாக தெரியல எங்களுக்கு ஒன்றும்.
அவரோட தாட்டு, அவரோட கண்டென்ட் கரெக்டாக இதுல இருக்கு எலான் மஸ்கோட. அதனால அவர் இது யூஸ் பண்ணியிருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
சரி, இப்போ ஏழு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண ஒரு விஷயத்தை திருப்பி ஒன்று பண்ணலாமா? ரீக்ரியேட்?
அதுதான் பண்ணியாச்சே, வேற ஏதாவது இருந்தால் சொல்லுங்க.
இல்லை, எங்களுக்கு பண்ணலையே.
பண்ணிடலாமா சார்?
ஓகே, ஆ
என்ன உங்க பர்மிஷன் வேணும்ல
அதெல்லாம் ஒன்றும் இஷ்யூ இல்லைங்க, வாங்கண்ணே.
சார்? அப்படியே எழுந்துறீங்களா உட்காந்துறீங்களா சார்?
எழுந்திரிச்சிக்கிட்டு இருந்தால் லைவ் கிடைக்கும் உங்களுக்கு, உட்காந்துருந்தா லைவ் கிடைக்காது.
கிடைக்காது. ஆமா
ஏற்கனவே இருக்கிறது நல்லா அதில் ஒரு உயிரோட்டம் இருக்குது.
ஆமா சார், உயிரோட்டம் இருக்கு.
இதை காமிச்சு
திருப்பி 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 கூட ஷேர் பண்ணலாம் அதை பார்த்துட்டு.
இது காமிச்சு நீங்க சொல்ற மாதிரி இன்னும் இப்பதான் நம்ம ஏர்ல போக போறோம்.
இல்லை, two thousand seventeen two thousand twenty ஃபோர்னு சொல்லிட்டு
இதை இதை பார்த்துட்டு அவரு இதை பார்த்துட்டு
மீம் போட்டுக்கோங்க. மீம் மீம் தானே?
நான் என்ன பண்ணேன்
ஏன்டா இதை பண்ணேன்னு நினைச்சிடக்கூடாது.
உங்க விருப்பம் சார். இதுக்கப்புறம்
சரி, அதை பண்றீங்க நாங்கள் நடிகர்.
ஸ்டால காவி. சார் அரசியல்
ரெண்டு ஸ்ட்ராவும் உள்ள இருக்கு.
ம், ஓகே. ம் ம்
ஏன்னா அரசியல்ல வேற இருக்குன்னு சொன்னீங்க, ஸ்டா வேற காவியா இருக்கு.
புரியல. இதை நீ இதுல தான் உங்களுக்கு கண்டென்ட் கிடைக்குதுல்ல?
கொட்டு கூட சொல்லுவாங்க அப்போ பார்த்தா.
ஆமா,
அதான் கேட்கலன்னு சார்.
Ready
இளநீ குடிக்கிறப்ப யாரும் உட்காந்துக்கிட்டு குடிக்க மாட்டாங்களா?
ஆ நின்று குடிங்க.
ஓ, அதை வரல.
ஃப்ரேம்
இல்ல, ஃப்ரேம்
எல்லாம் கீழே ஃப்ரேம் கீழே இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. ம்
அப்படியே திரும்பினீங்கன்னா எஸ் எலன் மாஸ்கோ
நானா மொபைல் மோகன்னா
கீழே தானே இருக்குது.
வருண்ணா.
உறிஞ்சிட்டாங்களோ? நீங்க உறிஞ்சிட்டீங்களோ?
இதுல ஒண்ணுமே இல்ல, நான் எதுவுமே எடுக்கலையே.
வரலையா?
இல்ல.
என்னோட ஃபஸ்ட்டு படம் அது. அதில் ஒவ்வொரு ஆக்ஷன் கட்டுலேயும் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான். எனக்கு எதுவுமே தெரியாமல் தான் நான் அந்த ஃபஸ்ட்டு மூவி பண்ணது. ஸோ அதனால ஒவ்வொரு சீனும் என் என்னோட முன்னாடி நடிக்கிறவங்க, என் கூட நடிக்கிறவங்க எல்லாருமே ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு தெ சொல்லக்கூட தெரியல. அதனால ஒவ்வொன்றும் நான் பார்த்து பார்த்து படித்தேன். இதுதான் மூவி, இதுதான் cinema. So it's wonderful experience. Tamil எனக்கு நல்லா புரியும். ஏன்னா விஜய் சாரோட மூவி பார்த்து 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 தலையில் அப்படியே ஏறிடுச்சு தமிழ். தமிழ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தமிழ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச லாங்குவேஜ் பேசவும். ஏன்னா ரொம்ப ரெஸ்பெக்டாக இருக்கும் அவங்க பேசுகிறது, பேசுகிற விதம் எல்லாமே. ஹாப்பினஸ், எக்ஸ்டசி அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப எக்ஸ்டசியாக ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. லைக் இதுக்கு மேலே எனக்கு யா எனக்கு ஆக்சுவலாக ஒரு ஆஸ்கார் கிடைச்ச அளவுக்கு சந்தோஷமா இருக்கு, சீரியஸாவா. ஏன்னா உலகத்துக்கே தெரிஞ்சிருச்சு. இப்போ இங்கே கூட எனக்கு இவ்வளோ ரெக்கக்னைஸ் பண்ண, கேரளாவில் தமிழ்நாட்டில் கூட தெரி தெரிஞ்சால் கூட இப்படி இருக்காது. உலக அளவிலே உல உலக அளவிலேயே அப்படித்தானே, உலக அளவிலேயே லைக் வந்திருக்கேன், போஸ்டர் வந்திருக்கேன், என்ன ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க, என்னோட மூவி ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க, சாரை ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க. So I'm so happy, like an Oscar.
அந்த ஷார்ட் எடுக்கிறப்ப எப்படி இருந்துச்சு சீன் சொல்கிறப்போ?
அது இது ஆக்சுவலாக ஒரு சாங்கோட மாண்டேஜ் ஷாட். அப்போ இயற்கையாக வந்தது. லைக் அவர் எதுவுமே சீன் எழுதி அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ணலை. இளநீ குடிக்கும்போது டேரக்டர் வந்துட்டு சொன்னாங்க, இதை மாதிரி இந்த மாதிரி பண்ணி பார்ப்போம். அவன் ஏ எனக்கே முதல்ல புரியல, இது எப்படி பண்ணவோம், இது என்ன. அதுக்கப்புறம் தான் இது வைரலான கை இந்தியாவில் வைரலானும்ல, அதுக்கு பிறகுதான் எனக்கு புரிஞ்சது. பட் it's okay, movie தானே.
நிறைய லவ்வர்ஸ்க்கு இனிமே இந்த ஒரு ஸ்டைல்
ஆமாம், இனிமே ஆனாலும் ரெண்டு ஸ்ட்ரா வாங்கணும்ல, லவ்வர்ஸ் ஆகும்போது ஒன்று தானே வாங்கணும்.
இல்லை. எப்போவுமே லவ்வர்ஸ் வந்து ஒரு கூல்ட்ரிங்க்ஸில் ரெண்டு ஸ்ட்ரா போடுவாங்க. இப்போ இந்த டைப்பில் ரெண்டு ஸ்ட்ரா யூஸ் பண்ணி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, அந்த டைம் இப்போ இந்த டைமில் ரீச் ஆயிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் எல்லாம் என்ன பிளான் உங்களுக்கு இப்போ?
நான் ஆல்ரெடி பிஸ்னஸ்லாம்
ஸோ ஒரு ஐடியா வந்துருக்கலாம், இவ்வளோ ரீச் ஆயிருக்குல்ல, டு சம்திங் நம்ம அடுத்து ஏதாவது பண்ணணும்னு ஒரு ஆசை.
எனக்கு நடிக்கணும் தான் ஆசை. யா, என்னோட கனவே அதுதான், நல்ல மூவி கிடைக்கணும், நல்லா நடிக்கணும். பாப்போம். திரும்பி நான் பிஸ்னஸ்க்கு போயிட்டேன். ஆனால் அங்கேருந்து இப்போவும் திரும்பி இந்த பக்கம் கூட்டிகிட்டு வர்றாங்க. ஸோ அதனால ஏதோ ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன் நான்.